சற்று முன் ஆதவ் அர்ஜுனா கைது, தவெக கட்சியில் பரபரப்பு, vijay அவசர ஆலோசனை. அதாவது கரூரில் சமீபத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக தலைவர் vijayயின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த துயர சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ள நிலையில் இது தொடர்பாக வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே சமயம் ஏற்பட்ட அசம்பாவிதத்திற்கு மன்னிப்பு கேட்டு vijay ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இதனிடையே முதல் கட்டமாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் C T R Nirmalkumar, Karur மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்துள்ள காவல்துறையினர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பிரச்சார பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் வன்முறை தூண்டும் வகையில் ஒரு பதிவை பதிவிட்டு பிறகு அதனை நீக்கினார். இது தொடர்பாக அவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது அவருடைய வீட்டிற்கு காவல்துறையினர் சென்றுள்ளனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஆதவ் அர்ஜுனா அலுவலகத்திற்கு கரூர் காவல்துறையினர் வந்துள்ளனர். தொடர்ந்து அவரிடம் காவல்துறை விசாரணைக்கு தமிழக வெற்றி கழகம் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ காட்சிகள் தேவை என்று கோரி கடிதம் கொடுத்திருப்பதாக முதல் கட்ட தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது சென்னை சைபர் கிரைம் காவல்துறை ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளும் சேர்க்கப்பட்டுள்ளது. அவர் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் உருவாகியுள்ளது. கரூர் வேலாயுதம் பாளையத்தில் நடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா தனது எக்ஸ் சமூக வலை பக்கத்தில் சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைத்தளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்த்தகத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களிடம் புரட்சிதான் ஒரே வழி என்று சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். இந்த பதிவு சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பல தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. இதையடுத்து ஆதவ் அர்ஜுனா தனது பதிவை நீக்கிவிட்ட போதிலும் அந்த பதிவின் ஸ்கிரீன்ஷாட்கள் வைரலாக பரவின. இந்த சர்ச்சைக்குரிய பதிவை தொடர்ந்து கலவரத்தை தூண்டும் வகையில் கருத்து வெளியிட்டதாக ஆதவ் அர்ஜுனா மீது சென்னை சைபர் கிரைம் காவல்துறை ஐந்து முக்கிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து கரூர் சம்பவம் இன்று வரை பரவலாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக அடுத்தடுத்து vijay கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்பட உள்ளது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் vijay அவசர ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.